ஜாதகம் இப்போ என்னுடைய ஜாதகம் வளர்றது இல்லை, அதையும் வளருதுன்னு சில ஜோசிக்காரங்க சொல்கிறாங்க, அது ரெண்டாவது விஷயம். ஆனால் பொதுவாக நான் பிறந்த தேதி எப்பயுமே அந்த பிரச்சனையும் இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு சிலருக்கு வந்து அந்த ஆயில் ரேகைன்னு சொல்லக்கூடிய இடத்துல திடீர்னு ஒருத்தருக்கு மச்சம் ஏற்படும். அந்த மச்சம் வந்து குழந்தை பிறக்கிறது பிரச்சனை, அவமானம் ஏதாச்சும் வந்துடும். ஏன்னா குரு என்பது அவமானத்தை குறிக்கக்கூடிய கிரகம், சரிங்களா? அப்போ எந்த ரேகையுமே இல்லாமல் இருக்கிறது நல்லது. நான் சொன்ன அந்த ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ஆயில் ரேகை, இருதய ரேகை, புத்தி ரேகை, விதி ரேகை, இந்த நாலு ரேகை மட்டும் ஒரு அவேர்னஸ் அப்படிங்கிறத கடந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறாங்கன்னா, எதை செஞ்சாலும் மக்கள் செய்கிறதுக்கு, கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு, உழைக்கிறத தவிர எதை வச்சாலும் செய்யறதுக்கு ஆள் இருக்காங்கன்றப்ப சொல்கிறாங்க. இதுக்கும் ஜோசியத்துக்கும்
திருவருள் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ராஜநாடி கா பார்த்திபன் சார் தான் இருக்காரு. எஸ், வணக்கம் சார்.
வணக்கங்க. நேரில் அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்காங்க.
கைரேகை வச்சு ஒருவருடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய மாற்றங்களை வந்துட்டு முன்கூட்டியே கணிக்க முடியுமா சார்?
முடியுங்க. ஆனால் வந்து இப்போ ஜோதிடம் கைரேகை அப்படின்னு கம்பேர் பண்ணுறப்ப கைரேகையில் எல்லா விஷயங்களையும் நம்ம புரிஞ்சுக்க முடியாது. இன்னொரு விஷயம், கைரேகை அப்படிங்கிறது நம்மளுடைய வளருது. ஜாதகம் இப்போ என்னுடைய ஜாதகம் வளர்றது இல்லை, அதையும் வளருதுன்னு சில ஜோசிக்காரங்க சொல்கிறாங்க, அது ரெண்டாவது விஷயம். ஆனால் பொதுவாக நான் பிறந்த தேதி எப்பயுமே, இப்போ நீங்கள் பிறந்த தேதி கேட்டால் நான் எத்தனை வருஷத்தில் கேட்டாலும் அதை தான் சொல்ல போகிறீங்க.
எஸ்
அதை வச்சு ஒரு ஜாதகத்தை தான் நம்ம கிரியேட் பண்ண முடியும். ஆனால் என்னுடைய உடல், என்னுடைய உடம்பு அமைப்பு எல்லாமே சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. அப்படிங்கிறப்ப கைரேகையும் மாறிக்கிட்டே இருக்குது. ஒருவேளை நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணேன் அப்படின்னா சின்ன சின்ன ரேகைலாம் தெரியாது. ரொம்ப சாஃப்ட் ஒர்க் பண்ணுறேன்னா எல்லா ரேகையும் நைஸாக தெரிய ஆரம்பிக்கும். அப்போ என்னுடைய சூழல், என்னுடைய ஒர்க்கு சம்மந்தமான விஷயங்கள் சம்மந்தமாக இந்த ரேகைகள் மாறுறதும், அது மட்டும் இல்லாமல் இந்த ரேகைகள் சில பிரச்சனைகள் வரும்போது புதுமையாக சில விஷயங்கள் வெளிப்ப வெளிப்படுத்துறதும் உங்களுக்கு புரியும். இப்போ உதாரணத்துக்கு இந்த இடத்துல புள்ளி இருக்கு இல்லைங்களா, இது மாதிரி நிறைய பேருக்கு உள்ள மச்சம் வரும் திடீர்னு, கைரேகைக்கு உள்ள மச்சம் திடீர்னு ஏற்படும்.
எஸ்
அப்போ அதுக்கு முன்னால் வந்து அந்த அந்த தன்மை அவங்களுக்கு தெரியாது. அப்போ அந்த இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்றதை இண்டிகேட் பண்ணுது. இந்த இண்டிகேஷன் வந்து ஃபஸ்ட்டே தெரியாது, புரிஞ்சுக்கிட்டீங்களா? அது வரைக்கும் அவங்க இப்போ உதாரணத்துக்கு இது வந்து சந்திரமேடுக்கு பேர். இந்த சந்திரமேட்டில் புள்ளி வந்துச்சுன்னா அம்மாவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னு அர்த்தம். இப்போ எங்கள் அம்மாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அறுவை சிகிச்சை நடந்துச்சு, அதனுடைய சிம்டம்ஸாக அது வந்துருக்குது, ஓகேங்களா? ஆனால் இதுக்கு முன்னால் என்கிட்ட இது இல்லை, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அந்த புள்ளி இல்லை. அப்போ என்ன செய்ய முடியாதுன்னா, இதை வந்து பத்து வருஷத்துக்கு முன்னால் என்னோட கைரேகையை பார்க்குறப்ப எங்கள் அம்மாவுக்கு இந்த பிரச்சனை வரும்னு என்னால் சொல்ல முடியாது. நான் சொல்கிறது புரிஞ்சுக்கிட்டீங்களா?
புரியுது.
அப்போ கைரேகையில் ஒரு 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 லிமிட்டேஷன் இருக்குது, அது வரைக்கும் கற்றுக்கலாம், அது வரைக்கும் சொல்லலாம். அதை தாண்டி எல்லா விஷயங்களையும் சொல்ல முடியுமான சில ரேகைகள், சில புள்ளிகள், சில வடுக்கள். ஒருத்தவங்க தே தேங்காய் பத்தை எடுத்துக்கிறாங்க, கம்பி வச்சு குத்துறப்ப உள்ள கை உள்ள ஏற்றிக்கிச்சு, ஓகேங்களா? அதுக்கப்புறமா அவங்களுடைய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் இருந்திருக்குது. அப்போ அந்த கைரேகை அப்போ எப்போ மாறி இருக்குன்னா, அந்த கப் உள்ளே ஏறினதுக்கப்புறம் தான் மாறி இருக்கும். அப்போ அதை அந்த குத்துனதுனால இல்லை, ஆனால் கைரேகை மாறுறதுக்கான ஏதோ ஒரு சூழல்கள் அந்த இருந்திருக்குது. அப்போ அதை ஒரு சிம்டம்ஸாக கூட கொண்டு வந்திருக்கலான்றப்ப அப்போ அதுக்கப்புறம் சில பலன்கள் மாறுது இல்லைங்களா? ஆனால் ஜாதகம் அப்படி இல்லை. ஜாதகம் எப்பயுமே ஒரே சம்திங் ஒரு விஷயத்தை வெளிப்படுத்திட்டே இருக்கும். அப்போ கைரேகை என்பது எல்லா தகவல்களையும் புரிந்து கொள்ள முடியாதுன்றது ஃபஸ்ட்டு, ஓகேங்களா? டிஸ்க்ளைமர் போட்டே ஆரம்பிச்சிடலாம்.
அடுத்து கைரேகையில் எல்லா விஷயத்தையுமே வருட ரீதியாக புரிஞ்சுக்க முடியாது. இப்போ ஒரு ரேகையினுடைய நீளத்தை வச்சு அந்த ரேகைக்கு வந்து என்னென்ன அப்படின்றத சொல்கிறாங்களே தவிர இதை வந்து அக்யூரஸியாக சொல்ல முடியறதில்ல. அப்போ என்னன்னா இவருக்கு இது நடக்கும் அப்படின்றத சொல்லலாம். இது எத்தனை வயசுல நடக்கும்னா அனுமானத்தில் சொல்லலாம்.
ம்.
ஆனால் பெர்ஃபெக்டாக அது நடக்குமா இல்லைன்னா இந்த வயசுல நடக்குமா அப்படின்னா நடக்கிறது வேணால் நடக்கும், ஆனால் இந்த வயசுல நடக்குமான்னு தெரியாது. ஒன்று, இப்போ சிலருக்கு வந்து கயிறு இந்த குறிப்பிட்டு இந்த இந்த ஆயில் ரேகைன்னு நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா கூகுளில் போயிட்டு ஆயில் ரேகை லைஃப் லைன்னு சர்ச் பண்ணீங்கன்னா ஒரு லைனை காட்டுவாங்க.
எஸ் சார்.
அந்த லைன் எல்லாமே வந்து திருமண பந்தத்தை தான் குறிக்குது. ஆனால் ஜோசிக்காரங்க ஆயில் சம்மந்தப்பட்டது, அந்த லைஃப் ஸ்பேனை பற்றி எதுவும் சொல்லுவாங்க, அப்படி எதுவும் இல்லை. ஒருவேளை அந்த ஆயில் ரேகை பாதியிலே கட்டாக இருக்குது, அதாவது ஆர்ச் மாதிரி இங்கே ஆரம்பிச்சு இங்கே வரைக்கும் வரணும்
எஸ் சார், கேள்விப்பட்டிருக்கேன். ஏதோ ஆயுளும் கம்மியாகுன்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
அப்படிலாம் ஒன்றுமே ஆகாது. நிறைய பேர் தொண்ணூறு வயசுல இருக்கிறவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சு தான் அந்த ஆயில் ரேகையே இருக்கும், பொண்டாட்டியோடு இருக்க மாட்டான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ அது குடும்பத்தை குறிக்கக்கூடிய ரேகை. அப்போ அந்த ரேகை இடையில கட்டாயிருந்துச்சுன்னா அவங்களுக்கு குடும்பம் இருக்கிறது இல்லை அல்லது குழந்தை பிறக்கிறது இல்லைன்னு பார்க்கலாம். அது அப்போ அது வந்து முக்காவாசி வந்திருக்கா, காவாசி வந்திருக்கா, ஒரு ரேகையோட இன்னொரு ரேகை லேப்பாகி வந்திருக்கா, இல்லை ஒரு ரேகை போயிட்டு இன்னொரு ரேகையோட ஜாயிண்ட் ஆகுதா, இல்லைன்னா ஒரு ரேகை பாதி கட்டாயிட்டு ஒரு ஒரு இன்ச்சு கேப் திருப்பி ஆரம்பிச்சிருக்கா, இது மாதிரி கண்டிஷன் நிறைய இருந்தால் எப்படியோ அவங்களோட குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை இருக்கே தவிர இதுக்கும் ஆயிலுக்கும் தொடர்பு இல்லை. அப்போ இதை எத்தனை வயசுல வருன்றதையும் நம்மளால் ச சரியாக ஃபைன் பண்ண முடியல. ஆக ஆக இவங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா பிரச்சனை வருன்றதை நம்மளால சொல்ல முடியும். அப்போ கைரேகை என்பது பிரச்சனைகளை வெளிப்படுத்துகிறதே தவிர இது எத்தனை வயசுல வரும், இது என்ன மாதிரி சரி பண்ணணும். இப்போ எதுக்காக இவங்க கை ரேகை வயசை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா வேற வழி இல்லைன்றலாம் கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ ஒரு ரேகையினுடைய நீளத்தை ஒரு தொண்ணூறு வயசு நான் வாழ போறேன், ஒரு மனிதனுடைய வா வாழ்க்கை வந்து நூற்றி இருபது வருஷம்னு சொல்றாங்க, கைரேகைகளை தொண்ணூறு வருஷத்தோடு நிறுத்திக்கிறாங்க. அப்போ அந்த ரேகையினுடைய நீளத்தை தொண்ணூறா பங்கிட்டு அதில் எங்கேயாச்சும் டேமேஜ் ஆயிருச்சுன்னா அந்த குறிப்பிட்ட வயசுல இவருக்கு இது நடக்கும் அப்படின்னு சொல்லி அனுமானிக்கிறாங்களே தவிர சரியா நடக்கிறதும் இல்லை. ஆனால் அந்த பிரச்சனை நடக்குது, அது கொஞ்ச நாள் முன்னாலே பின்னாலேயோ. இப்போ ஒருத்தருக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனை வரும் அப்படின்னா அவருக்கு ஒரு எழுபத்தஞ்சு வயசுல அந்த ரேகை கட்டாயிருக்குன்னு வச்சுக்கோங்க. எழுபத்தஞ்சு வயசுல பொண்டாட்டி இருந்தானே இல்லாட்டினான்றதான் இருக்குது இல்லைங்களா? அப்போ அவருக்கு என்ன ஆகும்னா இருபத்தஞ்சு வயசுல அந்த பிரச்சனை வந்துடும், நம்மளுக்கு கைரேகைகளை கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் கைரேகை மொத்தமாக ஆக்குறப்ப டேமேஜ் ஆயிருக்கும். அப்போ திருமண வாழ்க்கையில பிரச்சனை. அப்போ திருமண வாழ்க்கையில எப்போ பிரச்சனை வந்தால் அது பிரச்சனை நம்ம எடுத்துக்குவோம். இன்னும் குறிப்பிட்ட வயசு அந்த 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 இந்த லைஃப்பை வாழக்கூடிய டயத்தில் வந்தால் தான் அந்த பிரச்சனையை எடுத்துக்கிறோம். நான் எனக்கு அறுபத்தஞ்சு வயசு அறுபத்தொம்பது வயசுல வந்து என் பொண்டாட்டி என் கூட பேச மாட்டேங்குதுன்னா பேசாட்டினா எனக்கு சந்தோஷம்னு சொல்லு நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஒரு டான்ஸ் ஆடு ஒரு படத்தில் கூட சொல்லுவான், அசஞ்ச சுற்றுவேன் அவன் பொண்டாட்டி அறுத்துறேன்னு டான்ஸ் ஆடுற மாதிரி அப்போ ஆடிட்டு தான் இருக்குன்றப்ப குறிப்பிட்ட வயசுல வந்தால் தான் அது பிரச்சனை. அப்போ அந்த ஆயுள் ரேகை அப்படிங்கிறது திருமணத்தை குறிப்பது. அதில் இப்போ ஒரு ஒரு பையனை பார்த்தேன். அந்த பையன் வந்து ஒரு மாதிரி பயந்துக்கிட்டே இருக்கிறான். அதுக்கப்புறமா வந்து ஏதோ ஓசிடின்னு ஏதோ ஒரு நோய் சொன்னாங்க. அது என்னன்னா எல்லாத்தையும் சுத்தமாகவே வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும் அவங்களுக்கு, எல்லாத்தையும் தொடச்சிக்கிட்டே இருப்பாங்கன்னு ஒரு ஃபீல். அந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இந்த சுண்டு வரலுக்கு கீழே இருந்து ஓடக்கூடிய ரேகை வந்து ஆட்டிடியூட சொல்லக்கூடிய ஹிருதய ரேகைன்னு சொல்கிறாங்க. அது வந்து இங்கே ஆரம்பிச்சு இந்த ஆட்காட்டி வரலுக்கும் நடுவரலுக்கும் மத்தியில் கொண்டு போய் இப்படி ஏறணும்.
ம்.
அது ஓட்ட விழுந்த கை ஒழுகுதுலாம் சொல்லுவாங்க. அந்த பக்கம் த அப்படிலாம் அவள் ஓட்ட வர காசுலாம் கீழே ஒழுகிடுவாங்க, நிற்காதுலாம் அதெல்லாம் சும்மா ஓகேங்களா.
ஆமா, எஸ். அப்படிலாம்
அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. இது வந்து ஃபுல் லென்த்துக்கு போச்சுன்னா அந்த அவருக்கு ஆட்டிடியூடாக இருப்பார். நிறைய பேருக்கு ஒரு இன்ச்சு போய் நின்றோம், அவங்க வந்து ஒரு மாதிரி பயந்த சுபாவத்தில் இருப்பாங்க. அப்போ அவருக்கு மன அழுத்தங்கள் இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். அது எப்போ வரும் அப்படின்னா இயற்கையிலே இருக்கலாம்ல, அவர் பிறக்கிறப்பே அதே இதில் தான் பிறந்திருப்பார். அப்போ அது காட்டுதுன்ற இயற்கையாக இருக்குது அப்படின்ற. இப்போ என்னன்னா அந்த அந்த டைம் ஃப்ரேமை நம்மளால் ஃபிக்ஸ் பண்ண முடியாது ஆயில் நம்ம கைரேகையில். ஆனால் பிரச்சனையை சொல்லலாம். அந்த பிரச்சனையும் இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு சிலருக்கு வந்து அந்த ஆயில் ரேகைன்னு சொல்லக்கூடிய இடத்துல திடீர்னு ஒருத்தருக்கு மச்சம் ஏற்படும்.
Yes sir.
அந்த மச்சம் வந்து குறிப்பிட்ட வயசில் வந்திருக்கும், அதுக்கு முன்னால் இருக்காது. கரெக்டாக அந்த மச்சம் இருக்கிற வரைக்கும் ஒய்ஃப் ஹஸ்பண்ட் நல்லா இருந்திருப்பாங்க. அந்த மச்சம் இண்டிகேட் பண்ணுது அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்றது. கரெக்டாக அவங்களுக்குள்ள டிவோர்ஸ் ஆரம்பிக்கும். அப்போ அது இனிமேல் தான். அப்போ ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணுற அன்னைக்கு பார்த்துருப்பாங்க கைரேகை தெரிஞ்சிருக்காது. ஆனால் ஜாதகத்தில் என்ன ஆயிரும்னா ஃபர்ஸ்ட் பிறக்கிறப்பே தெரியும். இப்போ ஜாதகத்துக்கும் கைரேகைக்கும் பார்க்குறப்ப ஜாதகம் பெஸ்ட், ஓகேங்களா? அதனால தான் ரெண்டு வேற வேற துறை. ஜாதகம் என்பது கிரகங்களுடைய மையமாக கொண்டு உற்பத்தி செய்யப்பட்டது. கைரேகை என்பது என்னுடைய உடு உடல் அமைப்பை வைத்து நான் சொல்வது. அப்போ இதை கண்ணை வச்சு மூக்கை வச்சு காதை வச்சுலாம் சொல்றது போல கைரேகையை வச்சு சொல்வது இன்னும் கொஞ்சம் யூனிக்காக சொல்லலாம். ஆனால் வந்து ஜாதக அளவுக்கு யூனிக்காக வராது.
ஓகே சார், இப்போ ரேகை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்துட்டு ஆயுள் ரேகை, தன ரேகைன்னு இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
ம் ம்
ஒவ்வொரு ரேகைக்குமே வந்துட்டு ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்கு.
ஆமாம்.
ஒவ்வொன்றுமே வந்துட்டு என்ன அர்த்தம் அப்படின்றத நீங்க சொன்னீங்கன்னா தெளிவா இருக்கும்.
இப்போ இந்த சுண்டு விரலுக்கு கீழே ஒரு இன்ச்சு கீ இப்படி ஆரம்பித்து அப்படியே ஆள்காட்டி விரலுக்கும் நடுவிரலுக்கும் மையத்தில் போய் முடிகிறது பேர் வந்து ஹிருதய ரேகை, ஹார்ட் லைன்னு சொல்கிறாங்க. அது வந்து ஹிருதய ரேகை. அது வந்து நம்மளுடைய மனோதிடத்தையும் த தன்னம்பிக்கையும் சொல்கிறது, ஓகேங்களா? இந்த ஆட்காட்டி விரலுக்கும் இந்த கட்டை விரலுக்கும் இடையில ஆரம்பித்து மணிக்கட்டை நோக்கி கீழே இறங்குற ரேகை வந்து ஆயுள் ரேகை. இது வந்து நம்மளுடைய லைஃப், ஃபேமிலி லைஃப் இதை பற்றி சொல்கிறது. அதே இடத்துல ஆரம்பித்து அப்படியே அந்த சைடில் போய் நிற்கும், ஓகேங்களா? அது வந்து புத்தி ரேகைன்னு சொல்கிறாங்க. அது ஆயில் ரேகை மணிக்கட்டை நோக்கி வந்துடும். அப்படி வராமல் ஆர்ச் மாதிரி போய் நடுவில் உள்ளங்கையில் போய் நிற்கும். இல்லைன்னா இந்த மேட்டை நோக்கி கர இறங்கி வரும். இது வந்து புத்தி ரேகைன்னு சொல்கிறாங்க. இது நம்மளுடைய இன்டலெக்சுவலை சொல்கிறது. அதுக்கடுத்து இங்கேருந்து ஆரம்பிச்சு மணிக்கட்டுலேருந்து ஆரம்பிச்சு நடுவரலை நோக்கி ஒரு ரேகை மேல் நோக்கி போகும். அது வந்து என்னன்னா இடையில இடையில பிட்டு பிட்டா ஓடும். சிலருக்கு நிறைய ஒரே கத்தியில் பிளேடு கோச் கிழிச்ச மாதிரி போகும். ஒரு சிலருக்கு இல்லவே இருக்காது, மேலே போய் ஒரு இன்ச் இருக்கும். சிலருக்கு ஒரு இன்ச்சு கீழே இருக்கும், அதுக்கப்புறம் மேலே கேப் விட்டு கடைசியில் ஒன்று இருக்கும். இது வந்து என்னன்னா அவர் எந்தெந்த வயசுல அவருடைய லைஃப் எப்படி இருக்கும். அப்போ இங்கிருந்து ஆரம்பிச்சு கடைசி வரைக்கும் ஒரே கோடா இருந்துச்சுன்னா அவர் பிறக்கிறப்ப இருந்து சாகிற வரைக்கும் நல்லா இருப்பார்.
ம்.
ஃபினான்சியலா வருமானத்துல.
அவங்களுக்கு அந்த ரேகைகள் இந்த மாதிரி மாற்றங்கள் எதுவும் வராதா சார்?
சிலருக்கு வரலாம். நான் சொல்றது இப்போ பார்க்குறப்ப இருக்கு. ஒருவேளை அவருக்கு குறிப்பிட்ட வயசுல அந்த ரேகையில் ஏதாச்சும் அடிஞ்சு அழிஞ்சிடலாம், இல்லைன்னா அதில் ஏதாச்சும் மார்க் விழுகலாம், மச்சம் வரலாம்.
ம்.
அப்போ அந்த டயத்தில் அவருக்கு பிரச்சனை ஏற்படலாம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்குறப்ப இவருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவோம். அது மாறு, அதை தான் சொல்றது, மாறுதுன்றதுனால தான் சொல்றேன். ஏன்னா கைரேகைகள் எல்லாருக்கும் மாறுது. இப்போ ஒருத்தருக்கு வந்து நான் பார்க்குறப்ப அவருக்கு சந்திர இந்த இந்த மேட்டில் ரேகையே இல்லை. அவர் அவர் வெளிநாட்டுக்கு போவோமான்னு கேட்குறாரு. ஜாதகத்தில் சந்திர ரேகை, சந்திர அமைப்பு நல்லா இருக்கு. அவங்க ஒய்ஃப் பேருமே வந்து சுமதி, ஓகேங்களா? அப்போ அவர் மதிங்கிற பேர் சந்திரன்றது நல்லா இருக்கு. ஆனால் இவர் கையில் கை ரேகையில் அந்த சந்திர ரேகை இல்லை. அப்போ நான் என்ன சொன்னேன், ஜாதக ரீதியாக நீங்கள் போவீங்கன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவர் போயிட்டாரு. அப்போ ரொம்ப நாள் கழிச்சு அவர் சந்திக்கிறப்ப அவர் காட்டுறப்ப இந்த இடத்துல ஒரு ரேகை லைட்டாக கிராஸ் ஆகிருக்கு. அப்போ அடுத்துக்கப்புறம் உற்பத்தி ஆயிருக்கு. அப்போ ஜாதகத்தில் கிளியராக தெரியுது கைரேகை உற்பத்தி ஆகிறப்ப தான் தெரியும். அது ஒன்று. அப்போ விதி ரேகைங்கிறது வந்து கீழேருந்து மேலே வரைக்கும் வருது, அதுதான் தனரேகைன்னு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறமா இந்த மோதிர விரலுக்கு நேராக கீழே இறங்குறது வந்து சூரிய ரேகைன்னு சொல்றாங்க. இதையும் தனரேகைன்னு சிலர் சொல்றாங்க. ஆனால் தனரேகை என்பது விதிரேகை என்பது ஒன்று, சனி ரேகை தான் தனரேகைன்னு சொல்றோம்.
ம்.
அப்போ சூரிய ரேகை என்பது என்னோட தந்தையை பற்றி கூறுவது, அல்லது எனது அரசு, எனது ஆளுமை, எனது அரசியல் சம்பந்தமான விஷயங்களை கூறுவது. இந்த சுண்டு விரல் கீழே நேராக ஓடுறது வந்து புதன் ரேகை. இந்த புதன் ரேகை இருக்காது நிறைய இருக்கு. அதுக்கப்புறம் இந்த சூரிய ரேகை நிறைய பேருக்கு இருக்காது. அதுக்கப்புறம் இந்த ஆட்காட்டி விரலுக்கு நேராக கீழே இறங்குறது வந்து குரு ரேகைன்னு சொல்றாங்க. இதுலேயே வந்து ஆள்காட்டி விரலுக்கு நேராக கீழே இப்படி ஒரு ஆர்ச் இருக்கும். இது வந்து சாலமன் ரிங்னு சொல்றாங்க. இந்த மாதிரி விஷயங்கள், இந்த ரிங்லாம் இருக்குது அப்படின்னா வந்து இதெல்லாம் வந்து பாரம்பரிய நூல்கள் என்ன சொல்லுன்னா இதெல்லாம் வந்து அதிர்ஷ்டம்னு சொல்லுது. நீங்கள் பொதுவாக இந்த ஆட்காட்டி விரலுக்கு கீழே எதுவுமே இல்லாத வரைக்கும் சந்தோஷம். ஏதாச்சும் வந்துச்சுன்னா குழந்தை பிறக்கிறது பிரச்சனை, அவமானம் ஏதாச்சும் வந்துடும். ஏன்னா குரு என்பது அவமானத்தை குறிக்கக்கூடிய கிரகம், சரிங்களா? அப்போ எந்த ரேகையுமே இல்லாமல் இருக்கிறது நல்லது. நான் சொன்ன அந்த ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ஆயில் ரேகை, இருதய ரேகை, புத்தி ரேகை, விதி ரேகை, இந்த நாலு ரேகை மட்டும் கம்பல்சரி இருக்கணும். அப்படி இல்லாட்டினா பிரச்சனை. மீதி எந்த ரேகை இருந்தாலும் பிரச்சனை. ஓகேங்களா? அப்போ ஒரு வேளை புதன் ரேகை இருந்தால் காதல், கல்வி, இது மாதிரி விஷயங்கள்ல பிரச்சனை வரும். சனி ரேகை இருக்கும், எல்லாத்துக்கும் இருக்கும். அது சரியாக இருந்தால் கடைசி வரைக்கும் வேலை இருக்கலாம். ரொம்ப பிட்டு பிட்டா இருந்துச்சுன்னா வேலை விட்டு விட்டு வரும்னு சொல்லலாம். அடுத்து சூரிய ரேகை இருந்தால் ஆளுமை பண்ணி ஆளுமை இதெல்லாம் இருக்கும், சொந்த தொழில் செய்வாங்க. ஆனால் அப்பாவுடைய அன்பு சரியாக இருக்காது. இந்த குரு ரேகை இருந்தால் அவமானம், குழந்தை பிறப்பு தாமதம், கருக்கலைதல் ஏற்படும். சுக்கிரனில் வந்து இப்படி ரேகை, இப்படி சைடில் ரேகை, ரெண்டு ரேகைலாம் ஓடுச்சு அப்படின்னா ரெண்டு கல்யாணம் அப்படிலாம் ஆகும். என்ன சொல்லலாம். இந்த மேட்டில் ரேகை இருந்தால் சந்திர ரேகைன்னு சொல்கிறாங்க. இது வந்து மன அழுத்தத்தை கொடுக்குறது. ஆனால் அதே நேரத்தில் ஐடியில் இருக்கிறவங்க, மீடியா இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் இந்த ரேகை இருக்கும். ஏன்னா சந்திரன் பவரானதான் அந்த ரேகை வரும். அது நடுமையத்தில் இருக்கிறது வந்து செவ்வாய் மேடு. இந்த செவ்வாயில் இப்படி கிராஸ் கோடு இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு கடன் தொந்தரவு, உடல்நல தொந்தரவு வரலாம்.
ம்.
அதுக்கப்புறமா இந்த இடத்துல ஆரம்பிச்சு இந்த எண்டு வரைக்கும் இப்படி ஒரு கோடு போட்ட மாதிரி இருக்கும், மேல் கீழ் பிரிச்சிருக்கும். இப்போ எப்படி இந்த ரேகை இங்கே ஓடுது, இந்த ரேகை இப்படி ஓடுது இல்லாமல் இப்படி போட்டிருக்கும் ஒரு கோடு.
ஓ.
அது வந்து அதை வந்து என்ன சொல்றாங்க, சிமிய ரேகைன்னு சொல்றாங்க, சைம ரேகைன்னு சொல்றாங்க. இது வந்து எல்லா பாரம்பரிய நூல்கள், அந்த ஜோதிட ஹஸ்த சாஸ்திரம் என்ன சொல்றதுன்னா, இந்த மாதிரி ஒரு ரேகை இருக்கிறவன் ஒரு அதிசய பிறவி, அவன் வந்து இருக்கிறதுல எல்லாத்தையும் செல்வத்தையும் அனுபவிப்பான் அப்படின்னு சொல்லுது. ஆனால் அனுபவத்தில் பார்க்குறப்ப யாரெல்லாம் தான் அனாதைன்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த கோடு இருக்குது. நிறைய பேருக்கு பார்க்குறேன், அது அதிசயமெல்லாம் இல்லை, நிறைய பேருக்கு அது இருக்குது. அவங்கள்ட்ட யாருமே இல்லையா சார் உங்களுக்கு அப்படி ஒரு ஃபீல் இருக்கா சார் அப்படின்னா, ஆமாம் சார் யாருமே இல்லை, தனியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது எப்பயுமே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து சமிய சிமிய ரேகை இருக்கிறவங்களுக்கு தனிமை உணர்வு இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஆட்டிடியூடும் இருக்காது, இன்டெலெக்சுவலும் இருக்காது, இருக்கும் ஆனால் வெளிப்படுத்தவோ இல்லைன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கவோ ஆள் இருக்க மாட்டாங்க. அப்போ இந்த ரேகையெல்லாம் வந்து இப்படி சொல்லலாம். அதுக்கப்புறமா மேரு ரேகை, சங்கு ரேகை, ஈட்டி ரேகை, மச்ச ரேகை அப்படின்னு சொல்லி அங்கங்கே சுழல், சுரு இரு இரு சுழல், இரட்டை சுழல், மூன்று சுழல் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே அங்கங்கே சின்ன சின்ன பிட்டுகளாக பிரமிடு, அப்புறம் முக்கோணம், சுழல் அப்படின்னு சொல்லிட்டு த தனரேகை, தானிய ரேகை, கமல ரேகைன்னு சொல்லி நிறைய ரேகைகள் அங்கங்கே இருக்கலாம். இந்த மாதிரி ரேகை த தென்படுவதை அதிர்ஷ்டம்னு சொல்லுது புக்குகள்.
ம்.
ஆனால் இது எங்கே தென்படுதோ அந்த இடத்துலோடைய பஞ்சாயத்து ஆரம்பிக்கும். ஒருவேளை இந்த இடத்துல ஒரு ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு உடுக்கை ரேகை இருக்குது, அல்லது மச்ச ரேகை இருக்குது, அல்லது ரொம்ப ரம்ப ரேகை இருக்குது, அல்லது கமல ரேகை இருக்குது, இப்படி ஏதாச்சும் ஒரு ரேகை இருக்குது அப்படின்னா சந்திரன் அடி வாங்கிடுச்சுன்னு அர்த்தம். அந்த ரேகை வேணா சில அதிர்ஷ்டங்கள் இருக்குன்றதை இண்டிகேட் பண்ணலாமே தவிர, ஆனால் சந்திரன்ற தன்மை அங்கே டேமேஜ் ஆயிடுச்சு. அப்போ இந்த ரே இந்த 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 சூரிய மேட்டுக்கு நேராக, சூரிய விரலுக்கு நேராக இல்லைன்னா சூரிய விரலே ஒரு சுழல் இருக்குது அப்படின்னா அவங்க அப்பாவுடைய அன்பு காலியாயிரும்.
ம்.
அப்போ எங்கே இந்த அப்நார்மலிட்டின்னு நம்ம சொல்கிறோம், புரிஞ்சுக்கிட்டீங்களா? சாதாரணமாக எதுவுமே இல்லாமல் இருந்தால் அது நார்மல். ஏதாச்சும் ஒன்று அங்கே புள்ளி வச்சிருச்சு அப்படின்னா அது அப்நார்மல். அந்த பஞ்சாயத்து வரப்போகுது ஜாதகத்தில் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இது ஜாதகத்தில் பார்க்குறப்ப அப்படி தெரியும். ஜாதகத்தில் பார்க்குறப்ப அவருக்கு என்னன்றதை சொல்லிடலாம். கைரேகைகளை சிலது யோசிச்சு அவருடைய சூழலை பொறுத்து நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. சில விஷயங்கள் எல்லாமே ஜோ ஜோசியத்துலேயும் சரி கைரேகையிலையும் சரி எல்லாமே அனுமானிச்சு சொல்றது அப்படியே நடக்காது. வேற வேற மாதிரி புரிஞ்சுக்குவாங்க. நானும் புரிஞ்சுக்கிறது வேற மாதிரி தானே புரிஞ்சுக்குவேன். அப்படிதான் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. அப்போ கைரேகையில இந்த ரேகைகள் மட்டும்தான் முக்கியமானது. அதற்கடுத்து மச்சம், வடு, தழும்பு, வெட்டு, பள்ளம், பிட்டு பிட்டா ஓடுறது, ரேகை நேராக இல்லாமல் ஒரு மாதிரி இருக்கிறது. அதுக்கப்புறம் வாக்கியா வெட்டின மாதிரி கருப்பாக பள்ளமாக இருக்கிற ரேகை, இதெல்லாம் டேமேஜ் ஆன ரேகை. அப்படி இருந்தாலும் அது சம்மந்தமான பிரச்சனைகள். நான் என்ன ரேகை சொன்னேன்னா அந்த ரேகை அப்படி இருந்தால் அந்த சம்மந்தமான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
நிறைய பேர் வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு கவர்மெண்ட் ஜாப்க்கு போகணும்னு ஆசைப்பட்டாலோ இல்லை வந்துட்டு எனக்கு வந்துட்டு பண தேவை இருக்கு, நான் வந்துட்டு அடுத்து எப்படா வந்துட்டு கோடீஸ்வரன் ஆவேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நம்ம போயிட்டு ஒரு கைரேகை பார்த்தாலே போதும், அதுக்கான சொல்யூஷன் வந்துட்டு நமக்கு கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம் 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 இல்லை, இப்போ ஒருத்தருக்கு வந்து நான் ஒருத்தருக்கு நம்ம உதாரணத்துக்கு சொல்கிறோம், ஒருத்தர் கேன்சர் வந்திருக்குது, அவர் போய் பயாப்சி எடுத்தால் கேன்சர் சரியாகும்னு என்ன அர்த்தம்?
அது உண்மையா சார்?
இது வந்து செக் பண்ணுறது இல்லைங்களா? அப்போ என்னுடைய வாழ்க்கையை பற்றி நான் புரிந்து கொள்வது ஜோசியம். புரிந்து கொள்வதால் மட்டும் என்ன ஆகாதுங்க, பிரச்சனை சரியாகாது. ஓகேங்களா? அப்போ என்னுடைய விதி என்பது என்னோட ஜோசியத்தின் வழியாக புரிஞ்சு கொள்ளப்படுகிறது. அப்போ ஒரு நோய் என்பது ஒரு நோ ஒரு ஒரு பரிசோதனை மூலமாக தெரிந்து கொள்ளப்படுகிறது. அந்த பரிசோதனை செய்வதால் நோய் சரியாகாது. அப்போ பரிசோதனை முடிச்சதுக்கு அப்புறம் என்ன செஞ்சுக்கணும், அதுக்கு ட்ரீட்மெண்ட் போகணும். அப்போ லைஃப்பை ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு வழியே இல்லை உலகத்தில், இல்லைங்களா? லைஃப்பை கண்டுபிடிக்கலாம். லைஃப்பை எப்படி ட்ரீட் பண்ணுவீங்க? அப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் எல்லாரும் கோர்ட்டுக்கோ இதுக்கோ போதில்லை, நேராக ட்ரீட்மெண்ட்டுக்கே போயிடலாம். அப்படி ட்ரீட்மெண்ட் எங்கேயுமே கிடைக்காது. அப்போ நம்ம லைஃப்பை வாழணும். அப்போ ஒரு ஒரு ஜாதகத்தை பார்ப்பதாலோ, ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட வரவங்களும் நான் உங்களை நம்ப உங்களை தான் சார் நம்பி வந்திருக்கோம் அப்படின்வாங்க. என்ன நம்பி நீ எதுக்கு வர? உன் உன் வாழ்க்கை உன்னுடைய கையில் இருக்குது, உன்னுடைய விதியில் இருக்குது. நான் என்ன செய்வேன்னா இப்படி போகுன்றதை சொல்லுவேன், எப்போ சரியாகுன்றதை சொல்லுவேன், இப்படி தான் போய் நிற்குன்றதை சொல்லுவேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிட்டு போகலாமே தவிர எதுவும் உங்களுக்கு மாற்றி கொடுக்க முடியாது என்னால். அப்படிங்கிறப்ப ஜோசியர் மாற்றி கொடுக்க தான் நினைக்கிறேன். ஏன்னா ஜோசியர்களும் மாற்றி கொடுப்பது போல சில பாவனைகளை செய்கிறாங்க. நிறைய பேர் வந்து நாற்பத்தொம்பது எழுதுனா கோடீஸ்வரன் ஆயிரம்னு சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னதாக சொன்னாங்க, நாற்பத்தொம்போது தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தா, ஆனால் எழுதி வச்சு பார்த்துட்டே இருந்தால் கோடீஸ்வரன் ஆயிரம்னு சொல்றாரு.
ம்.
அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், பூந்தமல்லிலேருந்து டி நகர் பஸ் வந்து நாற்பத்தொம்போது ஏ, அப்புறம் ஃபார்ட்டி நைன் ஏ பஸ்ஸை பார்க்குறேன் பூரா. அப்போ பா பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டில் இஞ்சி மரப்பா விற்கிறவன் ஆரம்பித்து டி நகர் பஸ் ஸ்டாண்டில் டிக்கெட் போடுற வரைக்கும் பூ கட்டுற ஆயா கீயா இப்போ ரோட்டில் போகிறவன் பைக்கில் போகிறவன் எல்லாம் ஃபார்ட்டி நைனை பார்த்துட்டே போகிறாங்க இல்லைங்களா? எத்தனை கோடீஸ்வரர் இருக்கணும் இந்த ரூட்டில்? அப்படிலாம் இருக்க முடியாது.
நானே அந்த பஸ்ல
நீங்களும் அந்த பஸ்ஸில் தான் வரீங்களா? நீங்களும் கோடீஸ்வரன் தான் விடுங்க. அப்போ அப்போ ஃபார்ட்டி நைன் அப்படி போட்டிருக்காங்க, ஃபார்ட்டி. அப்புறம் இந்த இடத்துல எழுதி வச்சுக்கிட்டோம்னா கோடீஸ்வரன் ஆயிடலாம். மசால் வச்சோம்னா கோடி மசால் பொடி வாச திர திரவ வாசனை திரவியங்கள் டப்பாவில் வச்சுக்கிட்டா பர்ஸில் வச்சுட்டா, இது மாதிரி விஷயங்கள் எதுவுமே ஜாதகத்தில் இல்லை, ஜோசியத்தில் இல்லை. இது இவங்களா சொல்கிறது. இப்போ சமீபத்தில் வந்து திருச்செந்தூர் கடற்கரையோரம் ரெண்டு அடிக்கு குழி தோண்டி உள்ள விளக்கேற்றி வச்சா கோடீஸ்வரன் ஆயிடலாம் இவனை கிளப்பி விட்ருக்கான். அதில் ஒரு குரூப்பு கோ நோண்டி வச்சிருக்கு ஃபுல்லாக. குழந்தைய உள்ள விழுந்தா என்ன வருது?
ம்.
இல்லைங்களா? அப்போ ஒரு அவேர்னஸ் அப்படிங்கிறத கடந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறாங்கன்னா, எதை செஞ்சாலும் மக்கள் செய்கிறதுக்கு, கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு சம்பா உழைக்கிறத தவிர எதை வச்சாலும் செய்யறதுக்கு ஆள் இருக்காங்கன்றப்ப சொல்கிறாங்க.
அது.
இதுக்கும் ஜோசியத்துக்கும் தொடர்பு கிடையாது. ஜோசியம் என்பது பியூரா ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்குன்றதை அனுமானித்து உங்களுக்கு புரிய வைக்கிறது. நான் திருப்பியும் சொல்கிறேன், அதை நான் நேரடியாக அனுமானிக்க முடியாது. ஏன்னா உங்கள் லைஃப்பில் நடக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு தானே தெரியும். நீங்கள் இவரை சந்திப்பீங்க அப்படின்னு நான் சொல்லலாம். அவர் எப்படிப்பட்டவர், அவர் எப்படி இருப்பாருன்னு கேட்பாங்க என்கிட்ட.
ம்.
எனக்கு ஒரு லேடி ஃபோன் பண்ணாங்க, சார் நான் ஜாதகம் பார்க்கணும், என்ன விஷயம் பார்க்கணுன்னே. நான் சொல்கிறேன் பணம் கட்டிட்டு வாங்கம்மான்னு. நான் கேட்குறதுக்கு சொல்லுங்கள் சார். என்னன்னே, என் பொண்ணுக்கு ஜாதகம் பார்க்கணும், என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கக்கூடியவனுடைய பெயர், அவங்க அப்பா அம்மாவுடைய பெயர், அவங்க வீட்டு அட்ரஸ் மட்டும் எனக்கு தெரிஞ்சால் போதும், வேறு எதுவும் தேவையில்லைன்னு சொன்னாங்க. வேற யார்ட்டாச்சும் போய் கேளு, எனக்கு அவ்வளோ தெரியாது ஜோசியம். அப்போ என்னன்னா மக்கள் இது இது வந்து நிறைய இப்போ ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் வந்து சரியாகவும் ஒரு குழப்பமும் பண்ணியிருக்குது. ஜோசியத்துக்கு மேலே தவறான நம்பிக்கை. என்ன சொல்லியிருக்காங்க, விளம்பரம் போடுறப்ப என்ன போடுறாங்க, நீங்கள் பிரேக்கப் ஆகிட்டீங்களா, இந்த நபர் உங்கள்கிட்ட எத்தனை மணிக்கு கால் பண்ணுவாருன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி போடுறேன்.
ஆமா. S.
Free chat, first chat free chat அப்படின்னு சொல்லி போடுறாங்க, காசு அப்படின்ற மாதிரி இருக்கப்ப மக்கள் வந்து ஜோசியத்தை என்ன கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க அப்படின்றது மாறுது.
ஃபர்ஸ்ட்டு ஃப்ரீ, அதுக்கப்புறம் பே பண்ணு.
அப்படி இல்லை, ஓகேங்களா? அப்படிலாம் முடியாது. உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயத்தை நான் அனுமானிக்கிறேன். எப்படி அனுமானிக்கிறேன்னா, எனக்குன்னு ஒரு புத்தி இருக்கு இல்லைங்களா, என்னுடைய வாழ்க்கை நான் கடந்து வந்திருப்பேன். அப்படி என்னுடைய புத்தி வழியாக நான் என்ன செய்யறேன்னா அனுமானிச்சு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு பெரிய ஒரு ஒரு மல்டி மல்டி மில்லியனர் இருக்கார், அவர் என்னை கூப்பிடுறாரு. கூப்பிடுறப்ப நான் வந்து ஒரு கட்டிடம் சம்பந்தமான ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்குன்னு நான் சொல்கிறேன். அப்போ நான் என்ன நினச்சிருப்பேன் அப்படின்னா, ஒரு சின்ன கட்டடம் நினச்சிருப்பேன். அவர் வந்து ரெண்டு ட்வின் டவர் கட்டணும் சென்னையிலன்னு சொல்கிறாரு, ஓகேங்களா? அது வந்து அறநூறு கோடி ரூபா, ஒரு டவர் அறநூறு கோடி ரூபாங்கிறாரு. அப்போ ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய்க்கு டவர் கட்டணுங்கிறாருன்னா, நான் அதுக்கு ஒரு வட்டம் போட முட்டை போட சொன்னால் எனக்கு தெரியாது, ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, நம்மளுடைய அனுமானம் என்பது இவர் ஒரு கட்டிடம் சார்ந்த விஷயத்தின் சிந்தனையில் இருக்கிறார், அவ்வளோதான் நம்ம அனுமானிக்க முடியுமே தவிர அது எப்படிப்பட்டது, அதுக்கு படம் வரைஞ்சு கொடுலாம் நம்மளால கற்பனை பண்ண முடியாது. ஏன்னா அவருடைய வாழ்க்கையை வச்சு அவர் கற்பனை பண்ணியிருப்பார். என்னுடைய வாழ்க்கையை வச்சுட்டு நான் என்ன செய்ய முடியும்? ஒரு பெரிய பில்டிங்னா ஒரு ரெண்டு மாடி பில்டிங் தான் என்னோட என்னோட லைஃப்ல பெரிய பில்டிங்கிறப்ப அவர் இருபது மாடி பில்டிங் இல்லைன்னா இரநூறு மாடி பில்டிங்க்கு பிளான் பண்ணியிருப்பார், ஓகேங்களா? அப்போ நம்ம அது மாதிரி பண்ணலாம். இப்போ ஜோதிடம் என்பது உங்களுடைய ஜாதகம், என்னுடைய ஜாதகம், ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலும் அது என்ன மாதிரி டிராவல் ஆகும் லைஃப் அப்படிங்கிறத சொல்லாமே தவிர, நீங்கள் என்னை நாடி வருவதால் அது பிரச்சனை சால்வ் ஆயிரும் அப்படின்றது ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி எதுவும் இல்லை. அப்படி பண்ணுறதா இருந்தால் ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா, என்னுடைய வாழ்க்கையை என்ன செஞ்சிருக்கணுங்க, மாற்றிருக்கணும். அப்படி யாரும் ஜோசிக்காரங்களாம் மாற்றலை. எல்லாரும் என்னுடைய விதியை நான் வாழ்கிறேன், உங்களுடைய விதியை நீங்கள் வாழ்றீங்க. அதை முன்கூட்டி தெரிஞ்சுக்கொண்டு அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தன்னம்பிக்கையோட வாழ்றதுக்கு நம்ம முயற்சி செய்யணும். அவ்வளோதான் ஜோசியம், ஓகேங்களா?
ஓகே. நெறைய விஷயங்கள் எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.